என்னடி இவ இன்னைக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தரா, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்லடி, வசந்த வளைச்சு போட்டுட்டா.
எப்படி கவுத்துனா?
ஜஸ்ட் ஒரே ஒரு ஃப்ளைங் கிஸ்ல ஃபோர் டுவெண்ட்டி பீடா போட்ட மாதிரி பாட்டு கிறங்கிடுச்சுப்பா.
பாத்துடி, ஃப்ளைங் கிஸ்ல ஆரம்பிச்சு அப்புறம் பிரெஞ்ச் கிஸ்ல வந்து நிக்க போகுது.
அதை விடு, இன்னைக்கு நம்ம ஒரு காமெடி மூவி போலாமா?
உங்களுக்கு இப்ப காமெடி தானே வேணும்? ம், இப்பவே இங்கே ஒரு லைவ் ஷோ காட்டட்டுமா?
என்னடி பண்ண போற?
அங்க பாரு, புதுசா ஒரு ஸ்டூடெண்ட் வரான். அவனை எப்படி கலாய்க்கிறேன்னு பாரு.
Hi.
Hi.
Stop yeah.
No stop.
Stop man.
Non stop.
நிக்காம போறேன்டி.
நான் நிக்க வைக்கிறேன். ஏ லூசு, சைக்கிள் நின்னு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நின்ன இடத்துலயே ஓட்டுறியா?
நின்றுச்சா?
அது ஒண்ணும் இல்ல, கருப்பு கண்ணாடி போட்டிருக்கால, எல்லாம் இருட்டா தெரியுது, அதான் நின்ன இடத்துல இருந்து ஓட்டிட்டு இருக்கான். உன் மூஞ்சிக்கு கூலிங் கிளாஸ் கேக்குதா? குடுறா.
ஆமா, அது என்ன காதுல செவிட்டு மிஷினா?
வாக்மேன்.
வாக்மேன்னு சொல்ற, சைக்கிள்ல வர என்ன பாட்டு கேக்குற?
ம்
ஏ எடுறி அத.
அடியே, கந்த சஷ்டி கவசம் கேட்டுட்டு இருக்காண்டி, இத போய் கேக்குற? உன் வயசுக்கும் பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லையே.
இதெல்லாம் கேட்க வேண்டிய நேரத்துல கேட்கணும்டா கிராக்கு. இப்போ என்ன கேட்கணும் தெரியுமா? இத கேளு, போடுறி.
மூஞ்சி அசிங்கப்பட்டாங்க. இந்த பாரு, ஏ நான் சார், நான் யார் தெரியாம என்கிட்ட விளையாடாதீங்க. ஏன் பேண்ட உருவாருங்க. ஐயோ, ஏன் உள்ள இருக்க அன்றாரு.
ஐயோ, பிரின்சிபல் வராரு.
நல்லா இருக்கியா?
பாவிகளா.
அட பாவமே, எழுந்திருப்பா. ஐயோ, யாருப்பா நீ? எந்த கிளாஸ், எந்த இயர்? இப்படி ஆக்கிட்டு போயிருக்காங்க. ஏ ஒன்னதான் கேக்குறேன், நீ யாரியா? சொல்டா. மூஞ்சிய பாரு. ஐயோ, பிடி மாஸ்டர் பிச்சு.
பிச்சுவேதான்.
Sorry sir,
principal ஏதோ லூசு கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, என்னன்னு போய் பார்ப்போம்.
இவர் தான் இப்ப இங்க இருக்கிற பிடி மாஸ்டர் கமல கண்ணன்.
ஆஹா,
இத போய் அந்த கிறுக்கு பயிர் எதுக்கு சார் சொல்றீங்க?
யோ, யாரை பாத்துக்கிருக்கன்ற? இவரை பார்த்தா உனக்கு கிறுக்க மாதிரி தோணுதா?
ஆமா,
இவர் தான் இந்த காலையில ஜாயின் பண்ணிருக்கிற புது பிடி மாஸ்டர் பிச்சு.
அப்ப நானு
நீ இவருக்கு அசிஸ்டன்ட், அவர் மேல, நீ அவருக்கு கீழே.
நான் என்ன தப்பு செஞ்சேன் சார்? நான் கீழே, இவர் மேல.
யோ, இது என்ன நல்லது பண்ண? இது வரைக்கும் இந்த காலேஜுக்கு ஒரு கப்பு வாங்கி கொடுத்துருக்கியா? இருந்த ரெண்டு டீ கப்பையும் போட்டு உடைச்ச. இனிமே இந்த காலேஜ் கப்பா வாங்கி குவிக்கணும். அதுக்கு தான் இவரு மிஸ்டர் பிச்சு. இப்ப நடக்க போற இன்டர் காலேஜ் பாஸ்கெட் பால் மேட்ச்ல எப்படியாவது நாம தான் ஜெயிக்கணும், நாம தான் கப்பு வாங்கணும்.
ஓகே, இப்ப கொஞ்சம் கைய விடுறீங்களா?
ஏ
மூஞ்சி எல்லாம் பெவிக்கால் மாதிரி புடிக்குது. முதல்ல முகரை கழுவிட்டு வர்றேன்.
<laughs> Okay okay, please go ahead.
okay, Country fruits இன்னும் காணாம.
என்ன சார் ஒருவித பயத்தோட பீதியோட நிக்கிறீங்க?
பயமா எனக்கா?
ம்,
No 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 no. ஏயா ஜெயிக்க போறது நம்ம, கப்பு வாங்க போறது நம்ம. நான் ஏயா பயப்படணும்?
கப்பா? உங்களால ஒரு டீ கப்பு கூட வாங்க முடியாது.
எதை வச்சு சொல்ற நீ?
பசங்க முடிஞ்சு பாருங்க, தோக்க போற காலம் இப்பவே தெரியுதே.
யோ, ஜெயிக்கிறோமையா நம்ம?
பந்தயம் கட்டிக்குமா? ஒரு மாச சம்பளம். நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஒரு மாச சம்பளமா?
ஆ,
ஓகேயா?
Okay okay.
okay Okay.
ஆ,
ஏண்டா டேய் வினோத்துங்கடா?
என்ன சார் வரேன்னு சொன்னா சார், இன்னும் ஆளை காணோம் சார்.
ஆளக்காலமா?
ஆமா சார்,
அட பாவிகளா, அவனை நம்பி தாண்டா முத முத வாங்க போற சம்பளத்தை அந்த மூதவிட்ட பந்தயம் கட்டியிருக்கேன். வருவானா இல்லையாடா?
வந்துடுவோம் சார்.
வருவான்ல? ஒரு மாச சம்பளம்டா.
எங்கடி இன்னும் ஆளை காணோம்?
அவன் மட்டும் வந்தானா மேட்ச் களை கட்டிடும்.
என்னடி இப்படி விளையாடுறானுங்க?
சுத்தம் மோசண்டி.
ஒன்னும் பண்ண முடியாது.
ஏய், மானத்தை வாங்காம சூதானமா விளையாடுங்கடா.
ஓ, விழுந்துருச்சு. ஓகே சார், மேட்ச் முடிஞ்சு போச்சு, நீங்க தோத்து போயிட்டீங்க. சம்பள பணத்தை கொடுங்க, நான் போயிட்டே இருக்கேன்.
சம்பள பணத்தையா? எப்படியா மேட்ச் முடிஞ்சு? இப்பதானே இன்டர்வல் விட்டு இருக்கேன்.
இன்டர்வெல்லே தெரிஞ்சு போச்சுங்களா சார்?
அவசரப்படாம சும்மா இருயா. சார் வாங்க சார்.
யோ, என்ன சிரிக்கிற?
நான் எப்ப சார் சிரிச்சேன்?
யோ, பேசாத, ஆட்டமாய் ஆடுறாங்க. என்ன ட்ரைனிங் கொடுத்த மாவன? இந்த மேட்ச்ல மட்டும் நம்ம காலேஜ் தோத்துது உன்னை டிஸ்மிஸ் பண்ணுவேன்.
எப்பா என் செல்லம், என் ராஜாக்களா, எப்படியாச்சும் இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருங்கடா. இல்ல என் மானம் மரியாதை எல்லாம் போய் என் வாழ்க்கையே போயிரும்டா.
சார் ஒரு ஐடியா சார்.
என்னது?
அமௌண்ட் கொடுத்து அம்பேரை கரெக்ட் பண்ணிடலாமா சார்?
அறிவு கட்டவனே, வெக்கம் கட்டவனே, ஏண்டா வெற்றியை விலை கொடுத்தா வாங்குறது? எப்பயுமே திறமையை காட்டுங்கடா.
சார் நாங்க என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றோம்?
டேய், இது மட்டும் வஞ்சகம் இல்லையா? என்ன கொடுக்காம குடிக்கிறது? இங்க பாரு, இந்த மேட்ச்ல வேணா தோத்தீங்க, வீடு தேடி வந்து ஆள் வச்சு அடிப்பேன் அம்பிட்டு பையன் சொல்லிட்டேன். எங்கடா போன மோத போய் என் சம்பளத்தை காப்பாத்துற. போடா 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 போடா, ஒரு மாசம் சம்பளம் போடா போங்கடா.
வினோத், கம் ஆன் யா.
போய் விளையாடுங்க. ஒழுங்கா சொல்லிக் கொடுங்க.
ஏய் வாயா.
என்னது?
பொக்கே.
எதுக்கு இது? யார் நீ?
யாரா? என்ன தெரியல. அன்னைக்கு
என்னைக்கு? ஓஹோ, வந்த அன்னைக்கு என் தலையில ரெண்டு கும்ப வச்சு மூஞ்சி அசிங்கப்படுத்தி அலங்கோலப்படுத்தி என் பேண்ட உருவி கேவலப்படுத்தின ஐஸ்கிரீம் பார்ட்டில நீ. ஆமா, முடிச்சிருக்கும் போதே பேண்ட உருவுறியே, தூங்கி இருந்தா என்னென்ன பண்ணிருப்ப? வெரி பேட் கேர்ள் நீ.
சார் கைய கொடுங்க சார்.
எதுக்கு?
எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க? நான் பேட் கேர்ள் தான் சார். ரொம்ப நல்லா பேட் பண்ணுவேன்.
குசும்பா உனக்கு? உன் பேர் என்ன?
உஷா சார்.
உஷா, உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும்.
சார் அப்படி சொல்லாதீங்க சார். இந்த உஷாவை நீங்க தான் பிடி உஷாவாக்கணும் சார். நான் முதல்ல ஓடணும் சார்.
யாரு கூட?
சார் பந்தயத்துல சொன்னேன் சார். அப்படியே ஓடினா கூட வேற யார் கூட அதை ஓடுவேன். உங்களை தான் பிக்கப் பண்ணிட்டு ஓடுவேன்.
எது? என்ன சொன்ன?
ஒன்னும் இல்ல சார், கோச்சிங்ல உங்க கூட ஓடுவேன்னு சொன்னேன். Sir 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 autograph எல்லாருக்கும் போட்டீங்கல்ல, எனக்கும் போடுங்க சார்.
உனக்கா? டைரி இருக்கா?
டைரியில போட்டா அழிஞ்சிடும். இங்க போடுங்க சார்.
எங்க? கண்ணத்துல தான் போடுவேன். மூஞ்சி மோகர.
நீங்க போடலன்னா என்ன, நான் போடுறேன். இது போடுங்க.
எதுக்கு?
சும்மா.
அடி பாவிகளா, இந்த வேலை வேற பாக்குறாங்களா இங்க? நல்ல வேலை யாரும் பாக்கல.
ஏன் பாக்கல? எல்லாத்தையும் கீழே உட்கார்ந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். கோச்சிங் பண்றியா இல்ல கேச்சிங் பண்றியா? வச்சுக்கிற உன்ன.
அட நாரப்பயலே, காலுக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்கானே. ஏன் ஒருவேளை கவ்விடுவானோ? கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். ஏய் கமலக்கண்ணா, அது என்ன பாய்ஸ்ல நாக் அவுட் ஆனதுல இருந்து என்னை கண்டாவே வாக் அவுட் ஆகுறீங்களே, என்ன விஷயம்?
உங்களை எதிர்த்து போராடி அந்த கேர்ள்ஸ்க்கு கோச் ஆக முடியுங்கிற ஏக்கம் தான் காரணம்.
வெறும் ஏக்கம் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்ல. எந்த விளையாட்டானாலும் எதிர்த்து நின்று போராடணும். அதுக்கு பேர் தான் கேம். இருந்தாலும் உனக்கு ஹெல்ப் பண்றேன். இனிமேலு இன்னையில இருந்து எல்லா விளையாட்டுலயும் பாய்ஸையும் கேர்ள்ஸையும் இணைச்சு கோச் கொடுப்போமா?
ஓகே
ஓகே. அப்படின்னா இன்னையில இருந்து நான் பாய்ஸுக்கு, நீங்க கேர்ள்ஸுக்கு போதுமா?
கேர்ள்ஸ் சைடா டபுள் ஓகே. ஆமா, என்ன விளையாட்டு?
கபடி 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 கபடி.
ஓ கபடி.
ஸ்டார்ட்.
கபடி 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 கபடி.
அமுக்கு அமுக்கு
ஓ
சார், ஒருத்த காலி.
கபடி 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 கபடி.
என்ன பொடி நடியா கூடயே போறானுங்க?
கூப்பிட்ட உடனே போறாங்கல்ல, நல்ல பசங்க.
போங்கடா அந்த பக்கம்.
ஆ ஆ
கபடி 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 கபடி
மலச்சமுக்கு
அமுக்குங்க.
ஐயோ மனசுல நிக்கிறானே, போறானே போறானே போறானே.
சூப்பர்.
கபடி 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 கபடி.
புடிங்கடா புடிங்க, அப்படியே போட்டு அமுக்குங்கடா.
கபடி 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 கபடி.
டேய் வானத்தை வாங்காதடா, போடா, நான் இருக்கேன்டா.
வேணாம் மாஸ்டர், விட்டுடுங்க, நான் போறேன்.
போடா.
எங்க அப்பா அம்மாக்கு ஒரே புள்ள மாஸ்டர், ஆளை விடுங்க மாஸ்டர்.
அறிவிட்டவனே. சரி சரி, இன்னைக்கு கேர்ள்ஸ் தான் வின் பண்ணிருக்கீங்க. லேடிஸ் கிட்ட ஜென்ஸ் பூரா அவுட், எல்லாரும் போக ஆட்டம் முடிஞ்சு போச்சு.
மாஸ்டர் நீங்க வாங்க மாஸ்டர்.
நான் வரவா? நம்மளால போக முடியாது.
வாங்க வாங்க மாஸ்டர், வந்து ஆடுங்க, ஜெயிச்சு காட்டுங்க பாப்போம்.
வர முடியாதுன்னா
ஏன் சார் பயப்படுறீங்க? பொம்பளை பசங்க தானே, போய் பூந்து விளையாடுங்க.
முடியாது முடியாது முடியாது
சார், போங்க சார்.
வாங்க மாஸ்டர்.
மாஸ்டர் நீங்க இப்படி மனசு நிக்கலாமா? போங்க.
வேணாம் ஐயா, சும்மா
வேண்டாமா? ஆமா, அப்ப நீ தோத்து போயிட்டீங்க. அப்ப நான் பழையபடி பிடி மாஸ்டர், நீங்க எனக்கு அசிஸ்டன்ட். ஓகேயா?
நோ, எப்பயுமே நான் தான் பிடி மாஸ்டர். ஒரே மூச்சுல அம்புட்டு பேர் அமுக்கிற பாக்கியா நீ?
பாப்போமா?
ஏயா இந்த பிச்சுட்டே சவாலா?
ஆமா.
வா குடிச்சு பாருங்க பாப்போம்.
சார் சார் சார், என்ன ஆச்சு? இப்படி கோட்டை விட்டுட்டீங்களே? அவுட் அவுட்டா?
ஏய்
அம்மா,
மாவனை தொலைச்சிருவேன், ஜாக்கிரதை.
தினம் ஒருத்தன் அடிச்சு போறானே.
ஆ, இது வாக்கிங்கா ஜாக்கிங்கா?
ரெண்டும் கிடையாது, ஸ்டாண்டிங். என்ன விஷயம்?
ரொம்ப நாளா உங்க மேல ஒரு டவுட்.
என்ன டவுட்?
அம்மா, உங்க சொந்த ஊர்?
ஊட்டி.
ஆ, அம்மா எந்த காலேஜ்?
உதகமண்டலம்.
எங்க ட்ரைனிங் எடுத்தீங்க?
நீலகிரி.
ஐயோ, இதே பைத்தியக்காரன் நினைச்சீங்களா? மூணு ஒரே ஊர் தானே.
தெரியல. இப்ப உனக்கு என்ன வேணும்?
அப்படி கேளுங்க, கேக்குறேன். கிரிக்கெட் விளையாட்ட முத முத எப்ப ஆரம்பிச்சாங்க?
அத ஆரம்பிச்சவன போய் கேளு.
ஆம், ஃபுட்பால் மேட்ச்ல இந்தியா எப்ப கலந்துக்குச்சு, எப்ப கலக்குச்சு?
கலந்தா தானே கலக்கிறதுக்கு, உள்ளே நுழையில. அதை பத்தி ஏன் கேக்குற?
அப்படியா?
என்ன அப்படியா ஓ அப்படியா கொழுந்தியா நாத்து நினைக்கிட்டு இருக்க?
கபடி விளையாட்டுல இந்த பக்கத்துல பேர், அந்த பக்கத்துல பேர்.
இந்த பக்கம் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த பக்கம் அத்தனை பேர் இருப்பாங்க. இது கூட தெரியாம எனக்கு முன்னால இங்க வந்து பீடி மாஸ்டரா குப்பை கொட்டிருக்க நீ. உனக்கெல்லாம் வெக்க மானம் சூடு சொன்ன எதுவுமே இல்ல. சார் வணக்கம் சார்.
ரெண்டு பேரும் இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இருப்பீங்க, இன்னைக்கு ஒத்துமையா இருக்கீங்க, என்ன விஷயம்?
இது
இல்ல மேட்ச பத்தி டிஸ்கஷன்.
இது மேட்ச பத்தி டிஸ்கஷன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவேன் மாஸ்டர்.
என்ன சார்?
இந்த பேபியை கூட்டிட்டு ஜாகிங் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இதை கொஞ்சம் பிடிச்சிட்டீங்கன்னா நான் போயிட்டு வந்துருவேன். அடட பார்க்கதான் இப்படி இருக்கு, குழந்தை மாதிரி பிடிங்க பேபிய. இது வந்துடுறேன்.
பரவாயில்ல சார். பேபியா நல்லா கழுத ஒசரத்தை வச்சுக்கிட்டு பேபி. அப்பா கமலக்கண்ணா, கையெல்லாம் வலிக்குது, செத்த பிடிக்கிறியா?
நான் ஒரு கேள்வி கேட்பேன், அது கரெக்டா பதில் சொல்லி வச்சுக்க, நான் படிச்சுக்கிறேன்.
இன்னும் என்ன கேட்க போற?
ஒலிம்பிக் பந்தயத்துல ஜெயிச்ச நாட்டுக்கு ஒரு கப்பு கொடுப்பாங்களே, அதுக்கு என்ன பேரு?
Olympic cup.
Olympic cup இல்ல, world cup.
Olympic cup, Olympic cup, Olympic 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 cup.
World cup, world cup, world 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 world.
பார் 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 பார், இது மாதிரியே இருக்கு வாய்.
இது மாதிரி நாய்.
இது பேர் என்ன? அது மாதிரிதான் இருக்கு. என்ன
எதே நாய் மாதிரி எல்லாம் இருக்கிற? நீதான் நாய், நீதான் நாய், நீதான நாய்.
ஓயாமே சொல்லுவாங்க. நீதாயா மறந்துயாங்க பாரு, முடிஞ்ச பாரு பார் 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 பார், அது மாதிரியே உனக்கு நாக்கு தொங்குது பாரு.
எங்க எங்க மூஞ்சி காமி, நாய் மூஞ்சி காமி.
ரெண்டு பேருக்கு ஒரே நாக்கு.
அதுக்கு பெரிய நாக்கு, எனக்கு சின்ன நாக்கு.
சரி நாக்கு விடு, நாடிய பாரு அப்படியே இருக்கு.
மூக்க பாரு, அது மாதிரியே இருக்குதே.
உன் முகர கட்டிய பாரியா. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெட்ட பழ மாதிரியே இருக்கிய.
அந்த மூஞ்சி இந்த மூஞ்சி ஒரே மூஞ்சியா? அந்த மாதிரி அசிங்கமாவா இருக்குது எனக்கு?
என்ன பாக்குது?
ஆமா,
காக்கா மாதிரி குரு குரு சைடா பாக்கு.
அதானே
யார நாயி? நீங்க தானே நாயி, தெரு நாயி, சொறி நாயி. ஏன்டா அரியக்கிட்ட நாய்ங்களா?
என்ன நாய் பேசுது?
நீங்க ஊருக்கு போயிட்டா வீட்டுக்கு ராத்திரி பூரா கண் வச்சு காவல் காக்குறோம்.
பேசுனா பரவாயில்லையே, திட்டுது.
நீங்க வாரத்துல ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு கிலோ அஞ்சு கிலோன்னு கறி எடுத்து தின்னுவீங்க. வெறும் எலும்பை மட்டும் எங்களுக்கு போடுவீங்க. இப்ப பார்த்தா நான் உங்க எலும்பு இருக்கிறேன்.
ஐயோ
முதல்ல வாங்கி சுத்திட்டு போயிட்டீங்க.
ஏய், ஏண்டி உனக்கு பூண்டு பொடிக்கு ரசப்பொடிக்கு வித்தியாசம் தெரியாது? எல்லாத்தையும் எடுத்து மாத்தி வச்சிருக்கேன். நான் இப்ப அரப்பு பொடி வச்சு ரசம் வச்சிருக்கேன்.
ஐயோ, அப்ப நான் பூண்டு பொடியா போட்டு குளிச்சேன்.
ஆ, பேன் பூண்டோட ஒளிஞ்சுது.
ஏய் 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 என்னடி தூங்குறவள வேடிக்கை பாக்குற?
சும்மா இருங்க. பிரியா தூங்கலைங்க, அவ ட்ரீம் வேர்ல்ட்ல இருக்கா. வினோத்தோட பாட்டு பாடி இப்பதான் முடிச்சா. பாருங்க பாருங்க, ஆ முடிஞ்சு போச்சு.
பாட்டு முடிஞ்சு போச்சா?
ஐயோ, எதுக்கு அவளை தள்ளி விட்டீங்க?
உன்னை தள்ள முடியுமா? அதான் அவளை தள்ளினேன்.
உங்கள
யார் என்ன தள்ளி விட்டது?
நான் தான். இதுக்காக பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உளவாளியா வருவாங்க, நான் தான் தள்ளி விட்டேன்.
ஏன் மாமா இப்படி பண்ணீங்க?
கனவு பாட்டு ட்ரீம் சாங் முடிஞ்ச உடனே நீ தன்னால் உருண்டு கீழே விழணும். நீ ரூல மீறிட்ட, அதான் நான் தள்ளி விட்டேன். என்ன பகல் கனவா?
ஏன் பலிக்காதுங்கிறீங்களா?
யார் சொன்னா? நான் உனக்கு பலிக்க வைக்கிறேன். எத்தனை சீரியல் பாத்துப்பேன், அதுல இருந்து டக் டக்குன்னு ஏதாவது ஐடியாவா அள்ளி விட மாட்டேனா?
அப்படியே மொத்தமா ஊத்திக்கும். நான் சொல்றபடி கேளு. நாளைக்கு காலையில என்னோட அண்ணனும் உன்னோட அம்மாவும் இங்க வராங்க.
அதாவது உங்க அக்கா
அப்படியும் சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே, அதை ஏன் ஞாபகப்படுத்துற?
நம்ம வெட்டிங் டேயும் கூடங்க.
சரி, எங்க வெட்டிங் டே ஃபங்க்ஷன்ல உனக்கும் வினோத்துக்கும் கல்யாணத்தை கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நல்ல பிரசன்டா வாங்கி வைமா.
பிரசன்டா
கேள்விப்பட்டதே இல்லையா?